அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 10வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. சோதனையை கூட சாதனையாக மாற்றக்கூடிய திறமை பெற்றவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எதுலேயுமே போராடக்கூடிய குணம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். பொறுமையும் ரொம்ப நிதானமாக செயல்படக்கூடிய ஒரு செயலும் இவங்கக்கிட்ட நிறையவே இருக்கும். கடினமான உழைப்பாளிங்க. ஒவ்வொரு காரியத்திலையுமே கொஞ்சம் பொறுமையாக இருந்து வெற்றி காணக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மனசாட்சிக்கு விரோதமாக ஒருபோதும் நடந்து கொள்ள மாட்டாங்க இந்த மகர ராசி அன்பர்கள். சிக்கனத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க. தான் மட்டும் சிக்கனமாக இருந்தால் போதாது, தன்னுடைய உறவுகளும் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களும் சிக்கனமாக இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி கூறக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, அல்லது எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அல்லது உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் தனஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் குருவின் பார்வையும் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால இந்த மாதம் போன மாதத்தில் காட்டிலும் நல்ல ஒரு சிறப்பான பலனெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய செல்வ நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய துணிச்சலும் தன்னம்பிக்கையும் இந்த டைம் அதிகமாகவே இருக்கும். எல்லா செயலுமே ஒரு இதில் ஈடுபட்டு பார்த்துடலாம் அப்படின்னு ஈடுபடுவீங்க. ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு வெற்றிகரமாக தான் அமையப்போகுது. குடும்பத்தில் கூட நீண்ட நாட்களாக ஒரு விஷயத்தை ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஒரு சுப செய்தி அது இந்த மாதத்தில் சாதகமாக முடியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். இந்த டைம் அதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுங்க. அதே மாதிரி கொடுத்த வாக்கை இந்த மாதத்தில் நீங்கள் காப்பாற்றி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. குரு பகவான் வக்கரகமாக இருக்கிறதுனால ரிஷபராசியில் உள்ள குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். விரைய அதிபதியான குரு வக்கரகம் பெறுவது உங்களுக்கு நன்மையை தரும். நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே சமயம் சகாயஸ்தானத்தில் குரு அதிபதி என்பதனால முன்னேற்றத்தில் சின்ன சின்ன சறுக்குகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். முக்கிய புள்ளிகளில் இந்த டைமு பகைத்துக்கிற மாதிரி வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாராவது ஒரு விஐபியை சந்திக்கிறதா இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக எங்ககிட்ட பேசுங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் வந்தாலும் அதை கரெக்டாக நீங்கள் உபயோகப்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். சகோதரர் வழியெல்லாம் சகோதரர்கள்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. அவர்களுக்காக கொஞ்சம் கூடுதலாக இந்த டைமு செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். கடகத்தில் உள்ள செவ்வாயால் இந்த மாதம் முழுவதுமே கும்பத்தில் உள்ள சனியை பார்க்க இருக்கிறார். அதனால் செவ்வாயின் பார்வை குடும்பஸ்தானத்தில் பதிவதனால குடும்பத்தில் செலவு கொஞ்சம் அதிகமாக வரும். பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொடுக்கல் வாங்கல்லையும் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில். ஏன்னா ஒரு சிலருக்கிட்டலாம் பணம் இந்த மாதத்தில் வரும், நம்ம அதை வைத்து இதெல்லாம் சமாளிச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த பணம் வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். இதனால் கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்படும். ஒரு சிலர்லாம் வீடு கட்டுவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்த்து அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துவீங்க. அதே மாதிரி வியாபாரத்தை கூட ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாமா அல்லது தொழிலை வேறு இடத்துக்கு மாற்றலாமா அப்படிங்கிற யோசனையெல்லாம் இந்த டைமு வரும். அப்படி செய்யறதுனால நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். இந்த டைமும் கொஞ்சம் உடன்பிறப்புகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உடன்பிறப்புகளுக்கு ஏதாவது அவங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி வரும். அந்த சுப நிகழ்ச்சியை நீங்கள் முன்ன நின்று நடத்துகிற மாதிரி பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். கார்த்திகை 18ஆம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசியில வரும் சுக்கிரனால் நிறைய நன்மைகள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசியில் வரும்போது மிகுந்த நன்மையை வழங்க இருக்கிறார். அதனால் ஒவ்வொரு விஷயமும் இந்த டைமு நீங்கள் பார்த்து பார்த்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். திட்டமிட்ட காரியங்கள்லாம் சிறப்பாக திட்டமிட்டு காரியங்களை செய்யுங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மனதில் நினைத்தது கூட அடுத்த கணமே அது நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த மாதத்தில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். பிள்ளைகளுடைய எண்ணங்களில் நிறைவேற்றுவதில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. திடீர்னு உங்களுடைய குழந்தைங்க கிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். அதை பார்த்து கொஞ்சம் வியப்படைவீங்க. புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும். கரெக்டாக பயன்படுத்துங்க. அதே டைமு இந்த டைமு பார்த்திங்கன்னா உங்களுடைய பொருளாதாரமும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். கரெக்டாக இந்த டைமை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய மாற்றத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். கடக ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் கார்த்திகை 18ஆம் தேதிக்கு அப்புறம் வக்கரகமடைய இருக்கிறார் செவ்வாய். அதனால் உங்களுடைய ராசிக்கு லாப அதிபதியான செவ்வாய் வக்கரகம் பெறுவதால் பண நெருக்கடி கொஞ்சம் அதிகமாக வரும். பக்க பலமாக இருப்பவங்களாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. குடும்ப சுமை கொஞ்சம் கூடுதலாக வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொடுக்கல் வாங்கல்லையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். வீடு மாற்றம் இந்த மாதிரி ஏதாவது செய்யலாமா அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் சிந்திப்பீங்க இந்த மாதத்தில். பொதுவாகவே பொறுமை இந்த மாதம் அதிகமாக உங்களுக்கு தேவைப்படும். பொறுமையாக தான் எப்பயும் செயல்படுவீங்க. இருந்தாலும் இந்த மாதத்தில் இன்னும் பொறுமை அதிகமாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பொது வாழ்வில் இருக்கிறவங்க எதிர்பார்த்த சின்ன சின்ன மாற்றங்களை இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் கூட பணி நீக்கம் செய்யப்பட்டவங்க சிலருக்கு மீண்டும் பணியில் சேர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். கலைஞர்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. மாணவ மாணவிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் இந்த டைம் அடியை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்தவரையிலும் வருமானம் படிப்படியாக உயரும். அதே மாதிரி உங்களுடைய உறவினர்கிட்ட சின்ன சின்ன பகை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அதே மாதிரி வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப செலவு இந்த மாதத்தில் நடைபெறும். இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 25, 26, 30, டிசம்பரில் பார்த்தீங்கன்னா 1, 2, 8, 9, 12, 13 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சனிக்கிழமை தோறும் அருகில் உள்ள பெருமாள் கோவிலில் இருக்கும் தாயாருக்கு மல்லிகை பூவை அர்ப்பணித்து 3 முறை தாயாரை வலம் வருங்க. உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு பொன்னான காலமாக கனிந்து வரும். நம்பிக்கையோடு இது ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. அது முடியாத பட்சத்தில் சனிக்கிழமை தோறும் சிவன் கோயிலுக்கு சென்று பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க. நம்பிக்கையோடு முடிந்தால் இந்த 2 விஷயங்களும் செஞ்சிட்டு வாங்க. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் சிறப்பான மாதமாகவும் நிறைய மாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் அமைந்திருக்கு.
இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக மனதுக்குள்ளேயே ஒரு விஷயம் வேண்டுதலாக வைத்துட்ருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். Thank you.